அருணகிரிநாதரின் வாழ்க்கை வரலாற்றுச் சுருக்கம். பரம்பொருளாகிய கந்தப்பெருமான், குருதேவ் சுவாமி சிவானந்த ஜி மகராஜ் மற்றும் அருணகிரிநாதர் ஆகியோரை போற்றி பணிந்து வணங்கி அவர்களின் திருவடிகளில் இந்த நூலை பூஜை மலராக பணிவுடன் சமர்ப்பிக்கிறேன். அத்வைத ஆசாரியர் ஆதிசங்கரர் ஷண்மத ஸ்தாபனம் செய்தார். ஆறு சமய வழிபாட்டை வகுத்தளித்தார். இந்து ஆறு வழிபாட்டு முறைகள் அல்லது மரபுகளில் ஒன்று கௌமாரம். இந்த மரபை சார்ந்தவர்கள் கௌமாரர்கள் மதிப்புடனும் மரியாதையுடனும் குமரனை, ஸ்கந்தனை, சண்முகனை மற்றும் கார்த்திகேயனை பரம்பொருளாக போற்றி வழிபடுகின்றனர். கௌமார குருநாதர்களில் அருணகிரிநாத சுவாமிகளை முதன்மையான குருவாகவும் ஆன்மீக வழிகாட்டியாகவும் மதித்து பாராட்டி போற்றுகின்றனர். அருணகிரிநாதர் திருவண்ணாமலையில் வாழ்ந்து வந்தார். இது பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றான அக்னி ஸ்தலம். இந்த புனித திருத்தலம் மற்றும் பல காரணங்களாலும் புகழ்பெற்றது. இது நினைத்தாலே முக்தி தரும் திருத்தலம் என்று நம்பப்படுகிறது. முற்காலத்தில் வாழ்ந்த துறவிகள் மற்றும் ஞானிகள் வாழ்க்கையைப் போலவே அருணகிரிநாதர் வாழ்க்கை சம்பந்தமாகவும் ஆதாரபூர்வமான பதிவுகள் இல்லை. அவரது பிறப்பு, ஜாதி சம்பந்தமாக உறுதியான தகவல்கள் கிடைக்கவில்லை. ஆகவே இயற்கையாகவே அவரை பற்றி பல தகவல்கள் பரவி கிடக்கின்றன. அவரை பற்றிய சிறு சிறு விஷயங்களில் கூட பல்வேறு விதமான தகவல்கள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. இவற்றில் எது சரி, எது தவறு என்று நம்மால் அறிந்து கொள்ள முடியவில்லை. அருணகிரிநாதரின் வரலாற்றை அதிகம் அதிகமாக படிக்க படிக்க அதிகம் அதிகமான குழப்பங்கள் தான் மனதில் ஏற்படுகின்றன. அருணகிரிநாதரை பற்றி எழுதிய நூலாசிரியர்கள் இறைவன் மீதும் அருணகிரிநாதர் மீதும் கொண்டுள்ள பக்தியால் பல்வேறு விஷயங்களை எந்த ஆதாரமும் இன்றி எழுதியுள்ளனர். எனக்கு கிடைத்த சில நூல்களை படித்த பின் அருணகிரிநாதரை பற்றி நூல் எழுத நான் தயங்கினேன். ஏனெனில் ஏற்கனவே இருக்கும் குழப்பம் போதாதென்று நானும் குழப்பத்தை அதிகரித்து விடுவேனோ என்று எண்ணினேன். ஆனால் இருக்கும் குழப்பம் முரண்பாடுகளில் சிலவற்றையாவது எனது நூல் தெளிவுபடுத்தும் வகையில் அமையுமாயின் மற்றுமொரு விளக்கமான நூலை எழுதுவதில் தவறில்லை என்று எண்ணி எழுதத் தீர்மானித்தேன். எனவே நம்பத்தகுந்த ஆதாரங்களை மட்டும் தொகுத்துச் சேர்க்க முயற்சி செய்திருக்கிறேன். எது எப்படி இருந்தாலும் பல்வேறு நூல்களில் கூறப்படுவது போல அருளாளர் அருணகிரிநாதர் அடைந்த அருள் ஞான நிலை சாதாரணமானதல்ல என்பது மட்டும் உறுதி. அருளாளர் அருணகிரிநாதரின் போற்றத்தக்க வாழ்க்கை வரலாற்றை அகச்சான்றுகள் மற்றும் கல்வெட்டுச் சான்றுகளின் அடிப்படையில் சுருக்கமாக பின்வருமாறு கூறலாம். வடதேசத்திலிருந்து வந்து திருவண்ணாமலை அருகில் முள்ளந்திரம் மற்றும் பிற கிராமங்களில் குடியமர்ந்த கவுட பிராமண குடும்பத்தில் பிறந்தவர் அருணகிரிநாதர். அவர் திருவண்ணாமலையில் வாழ்ந்து வந்தார். அவர் இளமை பருவத்திலிருந்தே தமிழ் மற்றும் சமஸ்கிருத மொழிகளை கற்றுத் தேர்ந்திருந்தார்.
அவருக்கு நன்கு கல்வி போதிக்கப்பட்டது. அவர் நன்கு வளர்க்கப்பட்டார். அவருக்கு திருமணமாகி மனைவி, குழந்தைகள் மற்றும் உறவினர்கள் இருந்தனர். ஒருவேளை அவருக்கு நற்கல்வி அளிக்க அவரது பெற்றோர்கள் திருவண்ணாமலைக்கு வந்திருக்கலாம். அவருக்கு திருமணமாகி குழந்தைகள் இருந்தாலும் விதிவசத்தால் அவர் திருவண்ணாமலையில் விபச்சாரிகளின் மோக வலையில் சிக்கித் தவித்தார். சிற்றின்பச் சேற்றில் மூழ்கினார். விபச்சாரிகளை திருப்திப்படுத்த தன் செல்வம் முழுவதையும் இழந்தார். மேலும் கருமிகளை புகழ்ந்து பாடி பணம் பெற்று விபச்சாரிகளுக்கு கொடுத்தார். அவர்களுடன் கொண்ட தகாத உறவால் அவர் குணப்படுத்த முடியாத நோயினால் பாதிக்கப்பட்டார். உற்றார் உறவினரும் விபச்சாரிகளும் அவர் நிலை கண்டு ஏளனமாகச் சிரித்தனர். அனைவரும் அவரை வெறுத்து ஒதுக்கினர். காலம்தான் குணப்படுத்தும் மகத்தான சாதனம். அருணகிரி தனது செயலுக்காக வெட்கப்பட்டார். கிடைத்தற்கரிய மனித பிறவியை தான் வீணாக்கிவிட்டதற்காக வருந்தினார். வேதனைப்பட்டார். ஒரு முதியவர் அவரை பார்த்து முருகப்பெருமானை வழிபடுவதிலும் தியானிப்பதிலும் அவரிடம் பிரார்த்தனை செய்வதிலும் நேரத்தை செலவிடுமாறு அறிவுரை கூறினார். அதன்படி கோவில் கோபுரத்தின் அருகில் அமர்ந்து இறைவன் மீது மனதை செலுத்தி தியானித்தார். ஆயினும் மனம் அமைதி பெறவில்லை. இறுதியாக தரம் தாழ்ந்த தனது வாழ்க்கையை முடித்துக் கொள்ளவும் தான் செய்த பாவத்துக்கு பரிகாரம் தேடவும் அவர் தன் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள முடிவு செய்தார். கோவில் கோபுரத்தின் உச்சிக்கு ஏறிச் சென்றார். முருகனை பிரார்த்தித்தார். தற்கொலை செய்து கொள்ள கோவில் கோபுரத்திலிருந்து கீழே குதித்தார். அவர் பூமிக்கு அருகில் வரும்போது அவர் வணங்கும் முருகன் தனது அபார கருணையினால் அவரை தனது திருக்கரங்களில் தாங்கி பிடித்து காப்பாற்றினார். தனது வேல் கொண்டு அருணகிரியின் நாவில் ஓம் எனும் புனிதமான பிரணவ மந்திரத்தை எழுதினார். அவருக்கு ஒரு ஜபமாலையை தந்தார். தனது புகழை பாடுமாறு அருளாணை பிறப்பித்தார். பாடுவதற்கு முத்தை தரு என்று முதலடியும் எடுத்துக் கொடுத்தார். பாவியான அருணகிரி நொடிப்பொழுதில் இறைஞானம் பெற்ற பரமஞானியாக மாற்றம் பெற்றார். தீராத நோய் தீர்ந்து முழுமையான ஆரோக்கியமான உடல் நலம் பெற்றார். பல்வேறு தெய்வீக அனுபவங்களை பெற்றார். அவர் முகம் அருட்பொலிவுடன் பிரகாசித்தது. கோவில் கோபுரத்தின் அடிவாரத்தில் அருணகிரியை முருகன் காப்பாற்றிய இடத்தில் முருகனுக்கு ஒரு கோவில் உள்ளது. அது கோபுரத்து இளையனார் கோவில் என்றழைக்கப்படுகின்றது. அருணகிரியார் வீடுவாசலற்ற துறவியானார். எப்பொழுதும் இறைவன் புகழை பாடும் பணியே பணியாய் மேற்கொண்டார். திருவண்ணாமலையில் கோவில் கொண்டிருக்கும் இறைவனை போற்றி புகழ்ந்து பாடினார். அவர் புகழ் திக்கெட்டும் பரவியது. அந்த தேசத்து மன்னன் பிரவுடதேவன் அருணகிரிநாதரை போற்றி வணங்கி அவர் பக்தராக மாறினார். அருணகிரியாரை காப்பாற்றியருளிய முருகனை மன்னன் தரிசிக்க விரும்பினார். அதற்காக அருணகிரியை வேண்டினார். அருணகிரியும் அதற்காக கூட்டிய ஒரு சபையில் அதலசேடனாராட் என்ற திருப்புகழ் பாடலை பாடி முருகப்பெருமானை காட்சி அளிக்க பிரார்த்தித்தார். அவ்வண்ணமே முருகப்பெருமான் மன்னன் மற்றும் திரளாக கூடியிருந்த மக்கள் முன் ஒரு கம்பத்திலிருந்து தோன்றி ஆடிடும் மயில் மீது ஏறி வந்து காட்சி தந்தார். மன்னன் பெருமகிழ்ச்சி அடைந்தான். மக்களும் மகிழ்ச்சி அடைந்தனர். முருகன் கம்பத்திலிருந்து வெளிப்பட்டு காட்சியளித்த இடத்தில் முருகனுக்கு கோயில் இருக்கிறது. அது கம்பத்து இளையனார் கோவில் என்று அழைக்கப்படுகின்றது.
கர்ண பரம்பரை கதைகளில் கூறப்படுவது போல முருகனை தரிசித்ததால் மன்னன் கண் பார்வையை இழக்கவில்லை. மன்னன் கண் பார்வை பெற பாரிஜாத மலரை கொண்டு வர அருணகிரி தேவலோகம் செல்லவும் இல்லை. இந்த சம்பவத்துக்கு பிறகு அருணகிரி திருத்தலை யாத்திரை செய்தார். இந்தியா முழுவதும் உள்ள முருகன் திருக்கோவில்களையும் மற்ற கோவில்களையும் தரிசித்தார். அங்கு கோவில் கொண்டுள்ள முருகனையும் மற்ற தெய்வங்களையும் போற்றி புகழ்ந்து பாடினார். இந்த யாத்திரையில் அவருக்கு பலவிதமான அனுபவங்களும் இறைவன் தரிசனமும் கிடைத்தன. திருச்செந்தூரில் முருகன் குழந்தை வடிவில் வந்து நடனமாடி காட்சியளித்தார். இந்த தலத்தில் அருணகிரிநாதர் வில்லிபுத்தூராருடன் இலக்கிய விவாதத்தில் ஈடுபட்டு கந்தர் அந்தாதி பாடி அவரை வென்றார். அதன்பின் கடல் கடந்து ஈழம், இலங்கை சென்றார். ஸ்ரீலங்காவில் அவர் அருக்கோணமலை மற்றும் கண்டி ஆகிய ஊர்களுக்கு சென்று தரிசித்தார். அதன் பிறகு அவர் பிரசித்தி பெற்ற கதிர்காமம் சென்றார். பிறகு அவர் இந்தியாவுக்கு திரும்பி வந்து அகத்திய முனிவர் தங்கி தவம் செய்த பொதிகை மலை சென்றார். அங்கு இறைவா, யாய், நீ என்னை உன் அருகில் அழைத்து பெரிய தவசிகள் கூட்டத்தில் சேர்வாயாக என்று எனக்கு அருள் புரிந்து ஈ, வேல், மயில் ஆகிய சின்னங்களை பொறித்து அருள்வாயாக என்று பிரார்த்தனை செய்தார். அங்கிருந்து திருத்துருத்தி என்னும் தலத்திற்கு சென்றார். அங்கே முருகன் அருணகிரியின் கனவில் தோன்றி அவரது தோள்களில் வேல் மற்றும் மயிலின் சின்னங்களை பதித்து கந்தர் அனுபூதி பாடல்களை பாட அருளாணை பிறப்பித்தார். அருணகிரி உடனடியாக கந்தர் அனுபூதி பாடல்களை திருத்துருத்தியிலேயே பாடியிருப்பார் என்றே தோன்றுகிறது. பொதிகை மலையில் அகத்தியர் போன்ற தவசீலர்கள் பட்டியலில் தன்னையும் சேர்த்துக் கொள்ள இறைவனிடம் பிரார்த்தித்தார். திருத்தணிகையில் தங்கி இறைவன் சித்தம் கலிகூற ஆழ்நிலை தியானத்தில் ஈடுபட அருள் புரியுமாறும் அவர் பிரார்த்தனை செய்தார். அங்கிருந்த வட இந்திய யாத்திரையை தொடங்கி காசி, ஹரித்வாரம், கைலை மலை மற்றும் பூரியில் ஜெகநாதரையும் தரிசித்து திரும்பி வரும்போது இந்த இரு வேண்டுதல்களையும் நிறைவேற்ற முருகன் அவரை திருத்தணிகைக்கு வருமாறு அழைத்தார். அதன்படி அருணகிரி திருத்தணிகை சென்று சில ஆண்டுகள் தங்கி ஆழ்நிலை தியானத்தில் ஈடுபட்டார். கடும் தவம் செய்தார். அந்த வேளையில் அற்புதமான திருவகுப்பு பாடல்களை இறைவன் உள்ளம் மகிழ்ச்சி அடையும் பொருட்டு பாடினார். எனவே இவற்றில் விபச்சாரிகளின் காமக் களியாட்டங்கள் பற்றிய குறிப்புகள் முற்றிலும் இல்லை. மரண பயம் பற்றிய குறிப்பும் ஒரு சில பாடல்கள் தவிர மற்ற பாடல்களில் இல்லை. இறுதியாக அவர் எங்கிருந்து தனது திருத்தல யாத்திரையை தொடங்கினாரோ அந்த சொந்த ஊரான திருவண்ணாமலைக்கு வந்தார். இந்த பாரத யாத்திரையின் போது அவர் 16,000 திருப்புகழ் பாடல்களை பாடியதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அவற்றில் சுமார் 1300 பாடல்களே நமக்கு கிடைத்திருக்கின்றன. அவர் யாத்திரையின் போது கந்தர் அனுபூதி, கந்தர் அந்தாதி, கந்தர் அலங்காரம் மற்றும் பிற நூல்களையும் பாடியுள்ளார்.
அருணகிரிநாதர் தனது நீண்ட யாத்திரையை நிறைவு செய்து திருவண்ணாமலைக்கு திரும்பி வந்தபோது மன்னன் பிரவுட தேவன் உரிய மரியாதையுடன் வரவேற்றான். அருணகிரியார் தனது இறுதி காலத்தை தியானத்தில் தவத்தில் கழித்தார். நாளடைவில் இறைவனோடு இரண்டர கலந்து அத்வைத நிலையாகிய சாயுஜ்ய நிலையை அடைந்தார். அவர் தனது பூத உடலை உதறித் தள்ளிய போது தனக்கு இறைவனை தரிசிக்கும் வாய்ப்பை அருளித்தந்த அருணகிரிநாதருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் மன்னன் பிரவுடதேவன் அவர் உடலை திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் மேலை பிராகாரத்தில் அடக்கம் செய்து அத்துடன் அவருக்கு ஒரு சிறிய கோவிலும் அமைத்தான். அதில் அருணகிரிநாதரின் கல் விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து அதற்கு தினசரி பூஜை செய்வதற்கும் ஏற்பாடு செய்தான். இந்த சமாதி கோவிலை இன்றும் நாம் காணலாம். என்னே மன்னனின் புத்தி கூர்மையும் பெருந்தன்மையும் நன்றியறிவும் அருணகிரியாரிடம் பக்தியும் மற்றும் விசுவாசமும். அன்று கோவில் கோபுரத்திலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொள்ள அருணகிரியார் முயன்றபோது அவரை முருகப்பெருமான் தடுத்து ஆட்கொண்ட இடம் கோபுரத்து இளையனார் கோவில். அருணகிரியின் வேண்டுதலுக்கு செவி சாய்த்து மன்னன் மற்றும் மக்கள் மத்தியில் கம்பத்திலிருந்து வெளிப்பட்டு முருகன் காட்சி அளித்து அருளிய இடம் கம்பத்து இளையனார் கோவில். இந்த இரண்டு இடங்களும் கோவில்களும் உள்ள திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் வளாகத்துக்கு உள்ளேயே அருணகிரிநாதர் அடக்கமான இடமும் அருணகிரிநாதரின் சமாதியும் அத்துடன் அவருக்கு ஒரு சிறு கோவிலும் அமைத்தான் மன்னன் பிரவுடதேவன். இது அவனது மிகவும் போற்றத்தக்க செயல். இந்த சிறு சமாதி கோவிலில் அருணகிரிநாதரின் விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. திருத்தணிகையில் அருணகிரிநாதர் நீண்ட காலம் தவத்தில் ஈடுபட்டிருந்த பின் அவரது உடல் அமைப்பு எப்படி இருந்தது என்பதை இந்த விக்கிரகம் வெளிப்படுத்துகிறது. இவ்வாறு அருணகிரிநாதர் போற்றத்தக்க இறைஞானம் நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்தார். மனித சக்திக்கு அப்பாற்பட்ட அற்புத செயல்களை நிகழ்த்தி காட்டினார். மக்களை சம்சார வாழ்க்கை எனும் மாயையிலிருந்து விடுவித்தார். அவர்கள் நிரந்தரமாக இறைவனை பற்றிய விழிப்புணர்வுடன் வாழ வழிகாட்டினார். அவர் இன்றும் கூட பக்தர்களுக்கு தேவையான வழிகாட்டுதலை தந்து கொண்டிருக்கிறார். பக்தர்கள் ஆன்மீக பூரண நிலையை அடைய வழிகாட்டுகிறார். அருணகிரிநாதரின் அருளாசி நமக்கு என்றும் கிடைக்கட்டும். அனைத்து அருளாளர்கள் மற்றும் ரிஷி முனிவர்களின் அருளாசி மனிதகுலத்துக்கு என்றென்றைக்கும் கிடைக்கட்டும்.